நன்றி. ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி அம்மா நன்றி. வியாபாரிக்கு நன்றி, தொழிலாளிக்கு நன்றி, உழைக்கும் மக்களுக்கு நன்றி, காவலருக்கு நன்றி, தொழிலதிபருக்கு நன்றி. நன்றி அம்மா நன்றி. ஓட்டு போட்ட மக்களுக்கு, ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி அம்மா நன்றி. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். சிதம்பரம் தொகுதியை மறக்க மாட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கி, அங்கீகாரம் வழங்கிய சிதம்பரத்தை மறக்க மாட்டோம். சிதம்பரத்தை மறக்க மாட்டோம். விசுவாசமா விசுவாசம், ஏழை மக்களுக்கு விசுவாசம், உழைக்கும் மக்களுக்கு விசுவாசம், பாமர மக்களுக்கு விசுவாசம், கிறிஸ்துவ மக்களுக்கு விசுவாசம், முஸ்லிம் மக்களுக்கு விசுவாசம், வன்னிய மக்களுக்கு விசுவாசம். ஒட்டுமொத்த தளபதியா, ஒட்டுமொத்த மக்களே, ஒரே ஒரு தளபதி, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். பாதுகாப்போம், பாதுகாப்போம், எங்கள் தலைவரை பாதுகாப்போம், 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 எங்கள் தலைவரை பாதுகாப்போம். புறப்படுவோம், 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 புறப்படுவோம். மையத்தை நோக்கி புறப்படுவோம், மையத்தை நோக்கி புறப்படுவோம். எளிய மக்களுக்கு அரசியல் வழங்கிய, எளிய மக்களுக்கு அரசியல் வழங்கிய எழுச்சி தமிழர் வாழ்கவே. சேரி மக்களுக்கு அரசியல் வழங்கிய எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எவ்வளோ ஓடி இருக்கு?
எங்களை நன்றி. ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி அம்மா நன்றி. வியாபாரிக்கு நன்றி, தொழிலாளிக்கு நன்றி, உழைக்கும் மக்களுக்கு நன்றி, காவலருக்கு நன்றி, தொழிலதிபருக்கு நன்றி. நன்றி அம்மா நன்றி. ஓட்டு போட்ட மக்களுக்கு, ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி அம்மா நன்றி. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். சிதம்பரம் தொகுதியை மறக்க மாட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கி, அங்கீகாரம் வழங்கிய சிதம்பரத்தை மறக்க மாட்டோம்.
சிதம்பரத்தை மறக்க மாட்டோம். விசுவாசமா விசுவாசம், ஏழை மக்களுக்கு விசுவாசம், உழைக்கும் மக்களுக்கு விசுவாசம், பாமர மக்களுக்கு விசுவாசம், கிறிஸ்துவ மக்களுக்கு விசுவாசம், முஸ்லிம் மக்களுக்கு விசுவாசம், வன்னிய மக்களுக்கு விசுவாசம். ஒட்டுமொத்த தளபதியா, ஒட்டுமொத்த மக்களே, ஒரே ஒரு தளபதி, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். பாதுகாப்போம், பாதுகாப்போம், எங்க தலைவரை பாதுகாப்போம், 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 எங்கள் தலைவரை பாதுகாப்போம். புறப்படுவோம், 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 புறப்படுவோம். மையத்தை நோக்கி புறப்படுவோம், மையத்தை நோக்கி புறப்படுவோம். எளிய மக்களுக்கு அரசியல் வழங்கிய, எளிய மக்களுக்கு அரசியல் வழங்கிய எழுச்சி தமிழர் வாழ்கவே. சேரி மக்களுக்கு அரசியல் வழங்கிய எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எவ்வளோ ஓடி இருக்கு?
எங்களை.